ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பேயால ஒருவனுக்கு கிடைத்த வாழ்க்கை கதையை பத்தி பார்க்க போறோம். பொன்னேரி என்ற சின்ன கிராமத்துல மதின் அப்படிங்கிற ஒரு இளைஞன் வாழ்ந்துட்டு வந்தான். அவனோட பேரண்ட்ஸு மதின் குழந்தையா இருக்கும் போதே ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அதனால ஒரு ஆசிரமத்துல வளர்ந்த மதின் தனக்கு வேலை இல்லை அப்படிங்கிறதுக்காக வேலையை தேடி பக்கத்து ஊருக்கு போனான். ஆனா அவன்கிட்ட எந்த ஒரு சைக்கிளோ பைக்கோ எதுவுமே கிடையாது. அதனால அவன் நடந்து வேலை தேடி புறப்பட்டான். மதிய நேரம் உச்சி வெயில் அதிகமானதால அவனால அதை மீறி நடக்க முடியல. அங்க ஒரு பெரிய ஆலமரத்தோட நிழல்ல படுத்து தூங்குனான். அசந்து தூங்கிட்டு இருந்தான். அப்போ அவனை யாரோ தட்டி எழுப்புற மாதிரி இருந்துச்சு. தூக்கம் கலைஞ்சு கண்முழிச்சு பார்த்தான். அவனுக்கு மேல ஒரு மரத்தோட கிளையில ஒரு பேய் ஒன்று உட்காந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்த மதின் பயத்துல ஐயோ பேய் பேய் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சான். ஆனா அந்த பேய், தம்பி பயப்படாத, நானும் உன்னை போல ஒரு மனுஷன்தான், இப்பதான் நான் பேயா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. பேய் பேசுறத கேட்ட மதினுக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா தைரியத்தை வர வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாம படுத்துக்கிட்டு இருந்த மதின் எழுந்து உட்கார்ந்தான். பேயை நிமிர்ந்து பார்த்தான். பேயும் உன் பேர் என்ன தம்பி என்றது. அவன் மதின் என்று சொன்னான். எங்கே போய்க் கொண்டிருக்கிறாய் என்று பேய் கேட்டது. நான் வேலை தேடி பக்கத்து ஊருக்கு போய்க் கொண்டிருக்கிறேன் என்றான் மதின். அதுக்கு பேயும், நானும் உன்னை போலே இருந்தவன் தான். நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த காட்டுக்கு வந்தேன். இங்க ஒரு முனிவர் தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. அவரை பார்த்து நான் கிண்டல் பண்ணி கேலி செஞ்சு சிரிச்சிட்டேன். அதனால ஆத்திரம் அடைஞ்ச அந்த முனிவர் என்னை பேயாகும்படி சபிச்சிட்டாரு. பிறகு நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு கெஞ்சினேன். ஐயா, தயவு செஞ்சு இந்த சாபத்தை திரும்ப எடுத்துடுங்க, இப்படி பேயா நான் எத்தனை நாள் தெரியுறது அப்படின்னு சொல்லி நான் காலில் விழுந்து கெஞ்சினேன். அதுக்கப்புறம் தான் அந்த முனிவர், சாபத்தை திரும்ப பெற முடியாது, ஆனா நீ கெஞ்சி கேக்குறதால உனக்கு சாப விமோசனம் தர்றேன். உன்னோட சாப கதையை எந்த மனிதன் பொறுமையா கேக்குறானோ அன்னைக்கு நீ மீண்டும் மனிதனா ஆயிருவ. பிறகு விண்ணுலகுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும், இம்மனித பிறவியில் இருந்து விடுதலை அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நானும் பல வருடங்கள் என்னோட கதையை மத்தவங்க கிட்ட சொல்றதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன். ஆனா அவங்க எல்லாருமே என்னை பார்த்ததுமே பயந்து ஓடிடுறாங்க அப்படின்னு அந்த பேய் தன்னோட கதையை சொல்லி முடிச்சதுமே பேய் மறைஞ்சு அழகிய வாலிபன் தோன்றினான். பிறகு கொஞ்ச நேரத்துல அவன் மேல எழுந்து வானத்தை நோக்கி பறக்க ஆரம்பிச்சான். அப்படி போகும்போது மதினை பார்த்து, நீ என்னை எப்போ நினைச்சாலும் உனக்கு நல்லதே நடக்கும். நீ என்ன நினைக்கிறப்போ நீ எடுத்த செயல்ல எப்போதுமே வெற்றி பெறுவாய் என்ற பேய் மேகத்தின் நடுவில் மறைந்து போனது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மதினுக்கு எல்லாமே கனவு மாதிரி இருந்துச்சு. பிறகு எழுந்து அவனோட வேலைக்காக அந்த ஊரை தேடி புறப்பட்டான். நீண்ட நேர பயணத்திற்கு பின் அவன் போக வேண்டிய ஊருக்கு போய் சேர்ந்தான். மதின் அந்த ஊருக்குள்ள நுழைஞ்சதுமே அந்த ஊர்ல ஒரு செலிப்ரேஷன் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு பெரிய பணக்காரருக்கு பர்த்டே அப்படிங்கறதால அந்த ஊர்ல உள்ள எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுத்துட்டு இருந்தாங்க.
மதின் அந்த ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே நடக்கிற விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருந்தான். போட்டிகள் வச்சு அதுல ஜெயிக்கிறவங்களுக்கு பரிசுகளும் அரண்மனைக்கு வரவழைச்சு ஒரு வாரம் உபசரிப்பும் விருந்தும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை கேட்ட மதினு நிறைய போட்டிகள்ல கலந்துகிட்டான். ஒவ்வொரு போட்டியிலையும் அந்த பேயை மனசுல நினைச்சுக்கிட்டு பேயின் உதவியாலேயே எல்லா போட்டிகள்லையும் ஜெயிச்சுட்டான். அதனால அவனுக்கு அரண்மனையில ஒரு தனி ரூமு, விதவிதமான உணவுகள், தங்குவதற்கு சொகுசான இடம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு நிறைய வசதிகளை செஞ்சு கொடுத்தாங்க. அவன் அங்கேயே தங்குனான். அன்னைக்கு அந்த சொகுசான இடத்துல படுத்த உடனே தூங்கிட்டான். பிறகு நடு ராத்திரி அவனுக்கு முழிப்பு தட்டிருச்சு. நடுராத்திரி விழித்த மதின் தன்னோட ரூம்ல கொஞ்ச நேரம் உலாவிட்டு இருந்தான். அப்போ சுவத்துல ஒரு காட்டெருமையின் கொம்பு பதிக்கப்பட்டிருந்ததை பார்த்தான். அதை பிடித்து பார்த்தப்ப கிர் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டான். பிறகு அந்த காட்டெருமையினோட கொம்பை பிடிச்சு திருகுனான். அப்போ தரையில ஒரு சுரங்கப்பாதை ஏற்பட்டுச்சு. மதின் மெழுகுவத்திய கையில எடுத்துக்கிட்டு அந்த சுரங்கப்பாதை படிக்கட்டுகள்ல இறங்குனான். கீழே போய் பார்த்தா ஒரு பெரிய பேஸ்மெண்ட் இருந்துச்சு. எங்க பார்த்தாலும் பணமும் நகைகளும் நிறைஞ்சிருந்துச்சு. மதினும் உள்ள போய் பார்த்தான். ஆனா அங்க அந்த பணக்காரரோட பிஏ நகைகள் பணத்தை திருடி பையில போட்டுக்கிட்டு இருந்தான். மதின் பாக்குறத அந்த பிஏவும் பார்த்துட்டான். பிஏ மதினை அடிச்சு தள்ளுனான். ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய சண்டை ஏற்பட்டுச்சு. பேயின் உதவி இருந்ததால பிஏவால மதினை சமாளிக்க முடியல. சமாளிக்க முடியாம பிஏ ஒரு ரகசிய பாதையில நுழைஞ்சு அங்கிருந்து தப்பிச்சிட்டான். அதுக்கு பிறகு மதினும் தன்னோட ரூமுக்கு போய் காட்டெரும்ப கொம்ப திருகி முதல்ல இருந்த மாதிரி அப்படியே மூடிட்டான். அந்த இரவே இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே அந்த பணக்காரர்கிட்ட போய் மதின் சொன்னான். அந்த பணக்காரரும் மதினை பாராட்டிக்கிட்டே சொன்னாரு, தன்னோட அரண்மனையில சில நகைகளும் பணமும் காணாம போய்கிட்டே இருந்துச்சு. நான் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் செஞ்சோம், அவங்க கண்டுபிடிக்க முடியாத ரகசியத்தை மதின் கண்டுபிடிச்சிட்டான் அப்படிங்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. பிறகு போலீஸ வர வச்சு குடும்பத்தோட தப்பிக்க இருந்த அந்த பிஏவையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த பணக்காரரு மதினை பாராட்டி பிஏவோட போஸ்டிங்க மதினுக்கு கொடுத்தாங்க. அந்த பேயால கிடைச்ச வாழ்க்கையை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டான் மதின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மதின் இடத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணிருப்பீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற நல்ல கதைகள் வேணும் அப்படின்னா நம்ம Guna Tamil story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.